மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திட்டை ஊராட்சி அலுவலகத்தில் ஊராட்சி செயலர் அன்பரசன் என்பவர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான பூங்கா அமைப்பதற்கான இடத்தை தனிநபர் பயன்பாட்டில் உள்ளதாக போலி ஆவணம் தயாரித்து அதில் அரசு அதிகாரிகள், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வட்டாட்சியரின் போலியான கையொப்பம் இட்டு போலி ஆவணத்தை காட்டி அரசாங்கத்தால் மக்களுக்கு பூங்கா அமைப்பதற்கான ஒதுக்கப்பட்ட இடத்தை தனிநபரிடம் அன்பரசன் 20 லட்சம் ரூபாய்க்கு விற்றுவிட்டதாகவும், தற்போது அந்த இடத்தில் தார்ஸ் வீடு கட்டி இடத்தை விலைக்கு வாங்கியவர் குடியிருந்து வருவதாகவும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் நம்மிடம் தெரிவித்தனர். இது சம்பந்தமாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் திட்டை ஊராட்சி செயலர் அன்பரசன் மீது சட்ட ரீதியான விசாரணை செய்து அவர் விற்பனை செய்த இடத்திற்கான ஆவணங்களை சரிபார்த்து அதில் உள்ள அரசு அதிகாரிகளின் கையெழுத்து உண்மை நிலையை சரிபார்க்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். மேலும் திட்டை ஊராட்சி செயலர் அன்பரசன் என்பவர் 26 ஆண்டுகளாக ஒரே இடத்தில் பணிபுரிந்து வந்ததாகவும் பொதுமக்கள் நம்மிடம் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாரதிதாசன், சமூக ஆர்வலர், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திட்டை ஊராட்சி. குறிப்பாக இந்த திட்டை ஊராட்சியில் 23க்கு மேற்பட்ட வீட்டு மனைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரே பஞ்சாயத்தில் பணியாற்றக்கூடிய ஊராட்சி எழுத்தாளர் பொன் அன்பரசன் அவர்கள் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒதுக்கப்பட்ட பூங்கா இடத்தை சுமார் 20 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்திருக்கிறார். இது சம்பந்தமாக 7/7 மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்திருக்கிறோம். இது சம்பந்தமாக வட்டாட்சியர் கையெழுத்தும் கிராம அலுவலர் கையெழுத்தும் இது போன்று அரசு சார்ந்த துறை சார்ந்த கையெழுத்தை போலியாக இட்டு தலைவர்களை கையில் வைத்துக்கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வம் அவர்களையும் கையில் வைத்துக்கொண்டு இது போன்ற திட்டை ஊராட்சியில் விளைநிலங்களிலெல்லாம் நகர்களை போட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து கொண்டிருக்கும் ஒரே பஞ்சாயத்தில் பணியாற்றக்கூடிய பொன் அன்பரசன் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அரசு அலுவலர்களின் வட்டாட்சியர் அவர்களின் கையெழுத்தை போலியாக இட்ட, கிராம அலுவலர்களின் கையெழுத்தை போலியாக இட்ட 20 லட்சம் ரூபாய்க்கு இடத்தை விற்கப்பட்ட பூங்கா இடத்தை பொதுமக்களுக்கு மீட்டு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் துறை ரீதியான அரசு துறையை சார்ந்த போலி கையெழுத்திட்டவர்கள் மீது அரசு முன்வந்து நடவடிக்கை எடுக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போதைக்கு சமூக ஆர்வலர் பாரதிதாசன்.